அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ராசி சக்கரத்தில் 10வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி இந்த மகர ராசி. மகர ராசி அன்பர்கள் எதையுமே ரொம்ப எளிமையாக புரிஞ்சு கொள்ளக்கூடியவங்களாக இருப்பாங்க. வாழ்க்கையில் கூட எத்தனை துன்பம் வந்தாலுமே அதை பொருட்படுத்தாமல் அடுத்து நம்ம என்ன செய்யலாம், புதுசாக ஏதாவது கற்றுக்கலாமா அப்படிங்கிற மாதிரி தான் உங்களுடைய மனநிலை எப்பவுமே இருக்கும். அதே மாதிரி எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க. இருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் பிடிவாத குணம் அதிகமாகவே இருக்கும். மற்றவங்களுடைய தேவையை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதற்கேற்ப அவங்களுடைய மனது புண்படுத்தாத மாதிரி பேசிடுவாங்க. அதே மாதிரி மற்றவங்க யாராவது புண்படுத்துகிற மாதிரி இவங்களை பேசினாலும் கூட அதை வெளிக்காட்டிக்க மாட்டாங்க இந்த மகர ராசி அன்பர்கள். எந்த காரியத்திலுமே இவங்க இறங்குனாங்க அப்படின்னா ரெண்டில் ஒன்று பார்க்காம விட மாட்டாங்க. அதே மாதிரி எந்த ஒரு விஷயத்தில் இவங்க இறங்குனாலுமே ரெண்டு விதமாக யோசிப்பாங்க. இதில் ஏதாவது நன்மை இருக்கா அல்லது இதில் ஏதாவது ஆதாயம் இருக்கா அப்படின்னு யோசித்து செயல்படக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். அதே மாதிரி இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு பண வரவு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்கும். தன்னுடைய உழைப்பால் முன்னுக்கு வரக்கூடியவங்க இவங்க அப்படின்னே சொல்லலாம். வரவேண்டிய பணம் கூட கொஞ்சம் தாமதமாக வருது அப்படின்னா யாருக்காவது வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க, நான் உனக்கு இன்றைக்கி தரேன் அப்படிங்கிற மாதிரி வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க அப்படின்னா எப்பாடுபட்டாவது அந்த வாக்குறுதியை நிறைவேற்றணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு பூர்வீக சொத்து இருந்தாலும் கூட பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அது பயன்படாமல் போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. செலவு செய்ய எப்பவுமே இவங்க தயக்கம் காட்ட மாட்டாங்க. சேமிக்கும் பழக்கம் இவங்கக்கிட்ட கொஞ்சம் குறைவாக தான் இருக்கும். பணம் வந்தது அப்படின்னா உடனே செலவு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிரும். குடும்பத்தின் மீது அதிகம் பாசம் வச்சிருக்கிறவங்களா இவங்க இருப்பாங்க. பெற்ற பிள்ளைகள் மீது அதிக அன்பு வைத்திருப்பாங்க. தான் கஷ்டப்பட்டாவது மற்றவங்களுடைய மனது கோணாத அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இவங்க. ரொம்ப கடினமான உழைப்பாளிங்க. எவ்வளோ எளிதில் யாருக்கிட்டையும் வம்புக்கு போக மாட்டாங்க. அப்படி ஏதாவது வம்பு வந்துட்டால் கூட அதை எப்படி ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணி அவங்களுடைய மனதை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிறத யோசிக்கக்கூடியவங்களாக இந்த மகர ராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த மகர ராசி அன்பர்களுடைய தொழிலை பொறுத்து தொழில் செய்தாலுமே செய்கிற தொழில் தெய்வம் அப்படின்னு நினச்சி வாழக்கூடியவங்க இந்த மகர ராசி அன்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா, இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் கொஞ்சம் விளக்கமாகவே சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க. இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ நிறைய பேர்த்த பார்த்துருப்பீங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் அவங்க கூட ஒத்து போகுது அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மகர ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம்.
வருகின்ற 7 நாட்களும் சூரிய பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். புதிய நண்பர்கள் இந்த டைமு கிடைப்பாங்க. அவங்க மூலியமாக கூட ஏதாவது ஒரு நன்மை, தொழிலில் ஒரு நல்ல பலன் அல்லது ஒரு செயலில் ஒரு நல்ல முன்னேற்றம், இதெல்லாம் இந்த வாரத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். அதே மாதிரி இந்த டைமு கொஞ்சம் செலவு அதிகமாக இருக்கும். அதனால் மனதில் ஒரு நிம்மதி இல்லாத சூழ்நிலை இந்த வாரத்தில் இந்த மகர ராசி அன்பர்களுக்கு ஏற்படும். உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் ஏதாவது சின்ன சின்ன பாதிப்புகள் வரும். அதனால் கொஞ்சம் செலவு இந்த வாரத்தில் நிறையவே இருக்கும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏதாவது சின்ன பாதிப்பாக இருந்தால் கூட உடனடியாக மருத்துவர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுறது ரொம்பவும் நல்லது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது மருத்துவ செலவு வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. அதே மாதிரி வேலை செய்கிற இடத்துலையும் கூட வேலை கரெக்டாக நீங்கள் செய்தால் கூட உங்களுடைய மேல் அதிகாரிகளுடைய பாராட்டு இந்த டைமு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் மனம் வருந்தும் மாதிரி சூழ்நிலை ஏற்படும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு மேல் அதிகாரிகளோட பாராட்டு கிடைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட அது கிடைக்காம போகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமாக இல்லை. சூதாட்டம் போன்ற சட்டத்துக்கு புறம்பான காரியங்கள்லாம் எந்த டைமு நீங்கள் இறங்குற மாதிரி ஒரு சூழ்நிலை அமையும். உங்களுடைய நண்பர்கள் அதற்கு உங்களை ஊக்கப்படுத்துவாங்க. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு சட்டத்துக்கு புறம்பான விஷயங்களில் நீங்கள் இறங்க வேண்டாம். இருந்தாலும் உங்களுடைய மனநிலையை அப்படி மாற்றிடுவாங்க. கொஞ்சம் கவனமாக இருங்க. செவ்வாய் 7ஆம் வீட்டில் இருக்கிறார். வியாபாரம் சம்மந்தமாக எங்கேயாவது வெளியில் செல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் அமையும். அந்த வெளியில் போகிற பயணம் கூட உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி வெளியில் போகும்போது உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. ஏதாவது வெளி உணவுகளை அதிகமாக எடுத்துக்கிறதுனால உடல் ரீதியாக ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. வெளி உணவுகளை கொஞ்சம் தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமு நீங்கள் பிடிவாதமாக கொஞ்சம் செயல்படுவீங்க. எப்பவுமே நிதானத்தை கடைபிடிக்கக்கூடிய நீங்கள் இந்த டைம் கொஞ்சம் பிடிவாதமாக தேவையில்லாமல் பிடிவாதமாக இருப்பீங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. புதன் பகவான் 11ஆம் இடத்துல இருக்கிறார். ஆவலோடு எதிர்பார்த்த ஒரு உதவி இந்த டைம் உங்களுக்கு கிடைக்காம போகிறதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. இதனால் மனம் வருந்தும்படி சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் பார்த்து சூதகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் அமைந்திருக்கு. அதே மாதிரி வியாபாரத்தில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மந்தமான நிலை இருக்கும். கையில் இருக்கக்கூடிய பணமும் சேமிப்பும் கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறார். மனைவியின் மூலிமா ஏதாவது ஒரு லாபம் இந்த வாரத்தில் கிடைக்கும். தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்லாம் சொல்லி ஒரு சிலர்லாம் பெரிதாக விரிவுபடுத்த ஆரம்பிப்பீங்க. அதெல்லாம் நிறைய நஷ்டம் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. இந்த டைமு பெரிதாக எதுலேயும் முதலீட வேண்டாம். அதே மாதிரி பங்கு சந்தையெல்லாம் முதலீடு செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா அதெல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. இந்த டைமு வியாபாரத்தை விரிவுபடுத்துறது அல்லது தொழிலை விரிவுபடுத்துறது இதெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்க பேச்சை கேட்டு இந்த டைமு அகல கால் வைக்காதீங்க. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். கொஞ்சமாக முன் யோசனையோடு செயல்படுங்க. உங்களுக்கு வருகின்ற நாட்கள் சிறப்பான நாட்களாக அமையும். அதே மாதிரி ஒரு சில அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரத்தில் சுக்கிர பகவான் 12ஆம் இடத்துல இருக்கிறார். நெருங்கிய நண்பர்களால் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்கும். வியாபாரத்தில் இருந்த பிரச்சனை, சிக்கல் இது எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். சனி பகவான் 2ஆம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். கட்டுமான தொழிலில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டான டைமில் அந்த ஆதாயம் கைக்கு கிடைக்காம போகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சில அன்பர்கள்லாம் ஏதாவது நிலம் வாங்கலாம் அல்லது நிலத்தில் முதலீடு செய்யலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. அதில் கூட சின்ன சின்ன சரிவை இந்த டைம் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. எல்லா விஷயத்துலையுமே கொஞ்சம் முன் யோசனையோடு செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கையிருப்பு கரையாமல் பார்த்துக்கலாம். அதனால் வருகின்ற நாட்களில் கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். ராகு பகவான் 3ஆம் வீட்டில் இருக்கிறார். சகோதரியோட திருமணத்திற்காக கொஞ்சம் கூடுதலாக இந்த டைம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை அமையும். பெரும்பாலும் இந்த மகர ராசி அன்பர்கள் உங்களுடைய சகோதரர் அல்லது சகோதரியோட திருமணம் நடக்குது அப்படின்னா நீங்கள் முன்ன நின்று நடத்துகிற மாதிரி இருக்கும். இதனால் கொஞ்சம் உங்களுக்கு பொறுப்பு அதிகமாக இருக்கும். வேலை பளுவும் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. செலவுகள்லாம் கொஞ்சம் சிக்கனம் காட்டுறது ரொம்பவும் நல்லது. வீண் ஆடம்பரம் வேண்டாம். கேது பகவான் 9ஆம் இடத்துல இருக்கிறார். தந்தையாரோட சொத்துல அல்லது பாக பிரிவினையில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு ஏதாவது சின்ன பிரச்சனையாக இருந்தால் கூட அது பெரிதாக ஆகிறதுக்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிறைய நற்பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு விஷயத்தையுமே சிந்தித்து செயல்படுங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக சாதகமான பலன் கிடைக்கும். இந்த மகர ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மகர ராசியில் உத்திராடம் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் ராகுவால் உங்களுடைய நிலை படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். செயல்கள் யாவுமே உங்களுக்கு வெற்றியாக அமையும். இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட ரொம்ப எளிமையாக செய்து முடிச்சிருவீங்க. அதனால் மற்றவர்களுடைய பாராட்டு கிடைக்கும். திருவோண நட்சத்திரக்காரர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த வாரத்தில் இருக்கும். ராகு, சூரியன், சுக்கிரன் இவங்க எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க. அதனால் வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சிறப்பான நாட்களாக அமையும். அவிட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் ராசியை பார்க்கறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சட்டத்திற்குட்பட்ட செயல்களை மட்டும் செய்யுங்க. சட்டத்துக்கு புறம்பான செயல்களை எதையும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது.
உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் பூர்த்தியாகும். தொழில் வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். உங்களுடைய கடினமான உழைப்புக்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இது ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மகர ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மகர ராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மகர ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.